தகதும் தகனம் ததிகிடதும் தகததிகிடதும் தகதிகு தரிகிடதும் தகத தகதி தகதும் தகனம்.
அடுத்ததா எந்த போட்டியாளர் என்ன கதைய கையாள போறாங்கன்னு பாத்துடலாமா? ஸ்ரீகவி.
చలమేలరానాదు చేతరానద బాలని కేత చలమేలరానాదు చేతరానద బాలని కేత చలమేలరానాదు చేతరానద బాలని కేత చలమేలర నాదు చేతర ఆనద బాలని కేత చలమేలర నాదు చేతర ఆనద బాల నీకేత చలమేలరానాదు చేతరానద బాలని కేత చలమేలర నాదు చేతరానద బాలని కేత చలమేలర నాదు చేతరానద బాలని కేత చలమేలర నాదు చేతరానద.
ஸ்ரீகவி கஜேந்திர மோக்ஷத்தை நீங்க காமிச்சிருக்கீங்க. உங்களுடைய இந்த பியூட்டிஃபுல்லான பெர்ஃபார்மன்ஸ் பத்தின ஜட்ஜஸோட கருத்துக்கள் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ரொம்ப அழகா டெபிக்ட் பண்ண. அஹ் எல்லாமே ரொம்ப ரொம்ப அம்சமா இருந்தது. என்னுடைய ஒன்னே ஒன்று தானே, அந்த நாராயணர் வந்து அந்த சுதர்சன சக்கரத்தை வீசி எறியும் போது அந்த கண்ணு வந்து கொஞ்சம் குரோதம் காமிச்சுது. கருணை அந்த இடத்துல கருணை தான் இருக்கணும். அந்த கருணாமூர்த்தி தான் கஜேந்திரனுக்கும் அந்த அந்த கந்தர்வனுக்கும் ரெண்டு பேருக்கும் மோட்சம் கொடுத்தார். ஸோ அந்த நொடியை வந்து அந்த கருணையா அந்த அந்த வீரம் இருக்கலாம், அந்த ஒரு லுக்கு வந்து அந்த ஒரு அந்த ஒரு இப்படி வந்துருத்து கண்ணு, அந்த ஒரு கொஞ்சம் எனக்கு அந்த ரச பங்கம் அங்க ஒரே ஒரு இடத்துல தான் நடந்தது. மற்றது எல்லா இடத்துலயும் நல்லா இருந்தது. Very well done.
Thank you.
ரொம்ப அழகா பண்ணேம்மா. அம்பிகா சொன்ன மாதிரியே ரொம்ப எல்லாமே அவ ஏஜுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப அழகா பண்ணினா. எனக்கு வந்து அந்த கஜேந்திரன் கூப்பிடுறச்ச எனக்கு என்னமோ இப்படி கூப்பிட வேண்டாம்னு தோணுது. இந்த தும்பிக்கையாலேயே அங்க வந்து அந்த ஃப்ளட்டர் பிட்வீன் the ஊஹு அந்த மகரத்துக்கும் இதுக்கும் நடுவில் இருக்கலாம்னு எனக்கு தோணித்து. இன்னொரு விஷயம் வந்து விஷ்ணு அங்கேருந்து வைகுண்டத்தேந்து வரைச்ச அப்படியே தன்னோட மேல் அங்கவஸ்திரம் கூட பின்னாடி அவரோட துரத்தின்னு வந்ததான். அந்த அளவுக்கு பதட்டமா ஓடி வந்தாராம் கஜேந்திரனை காப்பாத்துறதுக்கு. கருடன் எல்லாருமே பின்னாடி ஓடி வந்தானா. ஸோ அந்த ஒரு கிரெசண்டோ பாயிண்ட் வந்து எனக்கு அங்க கிடைக்கலன்னு தோணித்து. அவ்வளவுதான். God bless you.
Thank you.
ரொம்பவே அழகான நம்முடைய கண்டெஸ்டன்ஸோட பெர்ஃபார்மன்ஸ இந்த சஞ்சாரி சுற்றுல நாம பார்த்துக்கிட்டு வரோம். This is now time for our judges performance. இன்னைக்கு இந்த மேடையில எங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் ஜாத்தியை நீங்க டெஃபினட்டா ரெசைட் பண்ணணும்.
இது ஒரு சஞ்சாரி ரவுண்ட் அப்படிங்கிறதால முக்கியமா கதை அம்சமும் அந்த கேரக்டரைசேஷன், அந்த பாத்திர படைப்பு ரொம்ப முக்கியமா இருக்கு இல்லையா? நான் அதுல வந்து கொஞ்சம் நிறைய அனுபவம் கடவுளோட அருளால பெற்றிருக்கிறதுனால நான் வந்து முதல்ல தரிக்கிட்ட தோமுக்கு ஒரு ஸ்பெஷலா ஒரு ஜதி என்ன பண்ண சொல்லியிருக்கா. இந்த படைப்பை ரொம்ப அழகா உருவாக்குறவா. அதுக்கு முன்னாடி சின்ன குழந்தை எப்படி ஒரு ஜதி, ஒரு கிருஷ்ணரா இருந்தா அது எப்படி வரும், ரெண்டு ரெண்டு லைன் ஜஸ்ட் சொல்லி காட்டுறேன். கிங்கிணி கிணி கிணி ஜல் ஜல் சதங்கை தரித்த ஷாம் தினக்கு தினக்கு தின தினக்கு தினக்கு தின் தினக்கு தினக்கு தின தின தக்க ஷியாம். ஸோ அந்த மாடுலேஷன் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றதுக்காக இது பண்றேன். அதே இப்போ ஒரு அரக்கனா இருந்தா டிங்கு டிங்கு தக டிங்கு டிங்கு தக டிங்கு டிங்கு டென் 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 திருகுதா அப்படின்னு வரும். தீம் தத தக்க தக்க தகிட தகிட தக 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 தாம்.
அந்த ஜதிக்கு நடுவுலயே அவருடைய அசுர சிரிப்பும் வரும். இதெல்லாம் வந்து நிறைய நாங்க பிரயோகம் பண்ணிட்டு இருக்கோங்கிறதுக்காக ஒரு தாழ்மையா சொல்லிட்டேன். பட் இதுக்கு வந்து ஸ்பெஷலா ஒரு சின்ன ஜதி பண்ணியிருக்கேன், அதை நான் வந்து பகிர்ந்துக்கிறேன் உங்களோட. திரிகுடுத்த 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 த தின் திரிகுடுத்த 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 தருகிடுத்தோம் திரிகுடுத்த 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 த தின் திரிகுடுத்த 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 தருகிடுதோம் திரிகுடுத்த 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 தருகிடுதோம் திரிகுடுத்த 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 தருகிடுதை திரிகுடுத்த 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 தருகிடுதோம் திரிகுடுத்த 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 தருகிடுதை திரிகுடு தக்க தருகிடுதோம் திரிகுடு தக்க தருகிடுதோம் திரிகுடு தக்க தருகிடுதை திரிகுடு தக்க தருகிடுதை தருகிடுதோம் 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 தக்க திக்கு கெடுதக்கு தருகிடுதோம் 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 தரிக்கிடத்தோம் தரிக்கிடத்தோம் தக்க திக்கு கெடுத்துக்கு தரிக்கிடத்தோம் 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 தக்க திக்கு கெடுத்துக்கு தரிக்கிடத்தோம் தக்க திக்கு கெடுத்துக்கு தரிக்கிடத்தோம் தக்க திக்கு கெடுத்துக்கு தரிக்கிடத்தோம் தா.
இந்த Tharikida Thom நிகழ்ச்சியோட அப்கமிங் சீசன்ஸ்ல நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா எங்களுக்கு உங்களுடைய டீடைல்ஸ் அண்ட் வீடியோஸை வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. நீங்க அனுப்ப வேண்டிய number nine six triple seven six one three five two, nine six triple seven six one three five two.